பொதுவா இந்த Bigg Boss 8 Tamil வீக்கெண்டை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பிடிக்காத ஒபிஷியலி ஓட்டே இல்லாத சௌந்தர்யா, ஜாக்லின், அருண், ஸோ இப்படியான நபர்களை மக்கள் செல்வன் வச்சு செய்யும் போது வந்து அந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கு, மக்களோட ஆதரவு அதிகமாக இருக்கு. ஸோ இதுல இருந்தே தெரியும் எவ்வளவு தூரம் மக்கள் வந்து இந்த கோவா கேங்கையும் அந்த அருண் அவரோட கேங்கையும் வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க அப்படி என்பது. மக்களை, இந்த வீடியோல பேச வேண்டிய விடயம் மக்கள் செல்வன் அவர்களுடைய தரமான சம்பவம். முத்துக்குமரன் அவர்கள், மஞ்சரி அவர்கள் இந்த இன்னைக்கு சம்பவம் பண்ணியிருக்காங்க, அது என்ன அப்படி என்பது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரிக்கு நடந்த கொடுமைகள், இந்த சௌந்தர்யா பண்ண கேடுகட்ட செயல்கள் எல்லாத்தையும் மக்கள் செல்வன் வச்சு செஞ்சிருக்காரு அவரோட ஸ்டைல்ல, சரிங்களா? அது என்ன அப்படின்றத வந்து பார்த்துலாம். அடுத்தது வந்து முக்கியமான ஒரு டாபிக் ஒன்று. மக்களே, ஒரு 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 சின்ன கேள்வி சொல்றேன், முடிஞ்சா பதில் சொல்லுங்க. இப்ப அன்அஃபிஷியலி முத்துக்குமரன் அவர்களுக்கு 2,20,000க்கு மேல ஓட்டு, இந்த சௌந்தர்யாவுக்கு 1,20,000 என்னவோ தான், அது பெய்ட் போட்ஸ் தான். சரி விடுங்க, அதை வச்சுக்கொள்ளுங்க. இப்ப சில பேர் என்ன அப்படின்னா திடீர்னு இன்னைக்கு வந்து சொல்றாங்க ஒபிஷியல் ஓட்டிங் பார்த்துட்டாங்களாம், அதுவும் எத்தனை என்ன அவங்களுக்கு போட்டிருக்காங்க. முத்துக்குமரன் அவர்களுக்கு 55 லட்சம் ஓட்டம், இந்த சௌந்தர்யாவுக்கு 49 லட்சமா, ஜாக்லினுக்கு அப்படியா. அதாவது முத்து அவர்களுக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையில 6 லட்சம் தான் ஓட்டம். அப்படி சொல்றவங்களை நோட் பண்ணிக்கொள்ளுங்க, எவ்வளவு தூரம் அவங்க வந்து வியூக்காக சப்ஸ்கிரைபர்ஸுக்காக அந்த அடிமைகளா இருக்காங்க. அதாவது இப்போ ஒருத்தரை பத்தி பேசினா ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணா, இப்ப எனக்கு இப்ப நான் 4 வருஷம் ரிவ்யூ பண்றேன், அந்த 4 வருஷமும் என் முதல் நாள் பிக் பாஸ் ஆரம்பிச்சு முதல் நாள்ல இருந்து ஒருத்தருக்காகத்தான் என்னுடைய குரல் அமைஞ்சிருக்கும், அந்த ஒருத்தர் வின் பண்ணியிருக்காரு. ஆனா இப்போ 1 லட்சம் 1.5 லட்சம் அப்படி 2 லட்சம் அப்படின்னு வச்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 22 பேர் வந்தாலும் அந்த 20 அந்த யார் ஒரு 5 பேர் இருப்பாங்கல்ல, ஒருத்தருக்கு மக்களோட சப்போர்ட் இருக்கு, மீதி நபர்கள் அந்த பிஆரை வச்சு பெய்ட் போர்ட்ஸை வச்சு வந்திருப்பாங்க. அத்தனை பேருக்கு கடைசி நாள் வரைக்கும் சொம்பு தூக்குவானுங்க. ஏன்னா அப்பதான் சப்ஸ்கிரைபர்ஸ் வரும், வியூ வந்து வரும், கண்டென்ட் எல்லார பற்றியுமே மாத்தி மாத்தி சொல்லலாம். அப்ப அதே கணக்கு ஒண்ணு. ரெண்டாவது நேற்று நைட்டே டீலிங் போயிருக்கு. ஏன்னா ஒஃபிஷியலி ராணப் தான் ரெண்டாவது இடம், மூணாவது இடம் பவித்ரா ஜனனி, நாலாவது இடம் மஞ்சரி. இந்த கூட்டம் வந்து அதுக்கப்புறம் தான் இருக்கு, சரியா? அப்ப நேத்து நம்ம வீடியோ போட்டோடனே பல பேர் வந்து பார்த்துட்டான். இன்னைக்கு காலையில இருந்து முத்துக்குமரனோட சௌந்தர்யாவை சேர்த்து வச்சு பேசுறது, ஜாக்லினை சேர்த்து வச்சு பேசுறது, அப்படியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு. இதை பற்றி நான் இதற்கு முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். இப்ப என்னடா சில பேரு சில கோமாளிகள் முத்துக்குமரன் முதலாவது இடம் 55 லட்சமா, ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா 49 லட்சமா. அப்ப நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாளா? இல்ல நம்ம நினைச்சு பாருங்க, தெய்வ திருமகள்னு ஒரு சீரியல் வந்துச்சு. அந்த சீரியல்ல அன்னிக்காரி வந்து அந்த உறவு முறையில சில இப்ப அக்காட புருஷனை ஆளை வச்சு அடிக்கிறது அப்படின்ற மாதிரி விடயம் நடக்குது. அப்ப அது கலாச்சார சீர்கேடு, நம்ம தமிழ் இதுல இப்படியான காட்சிகள் வரக்கூடாது அப்படின்னு போட்டு அந்த சீரியலை வந்து குரல் கொடுத்தார்கள். இப்படி அன்னிக்காரி வில்லித்தனம் பண்றா அப்படின்னு அந்த அன்னிக்காரிக்கு அவ்வளவு நெகட்டிவிட்டி வந்துச்சு. அப்போ ஒரு சீரியல்லையே அந்த அப்படியான கலாச்சார சீர்கேடை வெறுக்கிற மக்கள், ரவுடித்தனத்தை வெறுக்கிற மக்கள், நம்ம மக்கள் ரியாலிட்டி ஷோல இந்த சௌந்தர்யா பண்ற கேடுகட்ட குப்பத்தனத்தையும் வன்மத்தையும் ரசிச்சு நம்ம மக்கள் 49 லட்சம் இந்த அம்மாவுக்கு போட்டிருப்பாங்களாம். அதுவும் மக்கள் கொண்டாடுகின்ற உச்சத்தில் இருக்கிற ஒரு நேர்மைக்கு உண்மையா இருக்கிற, தனக்கு உண்மையா இருக்கின்ற மக்களின் குரலா இருக்கிற முத்துக்குமரன் அவர்களுக்கும் இந்த மக்கள் வெறுக்கிற சௌந்தர்யாவுக்கும் இடையில 6 லட்சம் தான் போட்டான். என்னடா கணக்கு கூட, என்னடா பித்தலாட்டம், காசு வந்தா காசுக்காக எதுவும் சொல்வீங்களாடா அப்படின்னு தான் இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட நபர்களை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வார எவிஷனை விடுங்க. இதற்கு முதலெல்லாம் சாச்சனா என்ற அந்த பிள்ளைய இவங்க எப்படி பொய்யான ஒரு பின்பத்தை காமிச்சு வச்சாங்கன்னா, Sachana Victor, Sachana Victor, Sachana Victor, Sachana Victor. ஆனா அந்த பிள்ளைக்கு அப்ப ஓட்டம் வந்துச்சு. சரியா? சௌந்தர்யா, ஜாக்லின், சாச்சனா, இப்ப முதல் முத்துக்குமரன், இந்த வாரம் முத்துக்குமரன், ராணவ், பவித்ரா ஜனனி, மஞ்சரி, இவங்கெல்லாம் டாப். மீதி எல்லாருக்குமே ஓட் வந்து கிட்ட கிட்ட தான். அதுல யார் வேணுமென்றாலும் வெளியில போகலாம். சரிங்களா? ஆனா இதற்கு முதல் வாரங்கள்ல சாச்சனா அவர்களுக்கு ஓட் வந்துச்சு, அதனாலதான் அவங்க சேவ் ஆனாங்க ஒபிஷியலி. ஆனா இந்த இதற்கு முதல் வாரங்கள்ல வீடியோ போட்ட நபர்களை பாருங்க, வெள்ளிக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை நைட் வரைக்கும் ஒரு 5 வீடியோ போடுவான், சாச்சனா விக்டர், சாச்சனா விக்டர் அப்படின்னு மாதிரி. அப்படிப்பட்ட குப்பைங்க தான் இப்ப வந்து முத்துக்கும் சௌந்தர்யாக்கும் இடையில ஒபிஷியலி 6 லட்சம் போட். அதுதான் டிஃப்ரெண்டா. அப்படிப்பட்டவங்களை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த சொசைட்டில இந்த ஊழல், லஞ்சம், நேர்மையற்றவர்கள் உயர் பதவியில் இருப்பது அப்படியானதுக்கு வழிவகுக்கிறது. ஏன்னா அவன் காசுக்காக எதுவும் தின்பான். சரிங்களா? இது சில பேரை பார்க்கக்குள்ள, ஏன்னா அவங்களுக்கு வயசாச்சு, ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி கேவலமான செயல் பண்றீங்களே அப்படின்னு எனக்கு கவலையா இருந்துச்சு. அதனால என்னுடைய பதிவை நான் செஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து இன்னைக்கு நடக்கிற சம்பவங்கள். ஃபர்ஸ்ட் மக்கள் செல்வன் அவர்கள் தரமா வச்சு செஞ்சிருக்கார் சௌந்தர்யாவை. எதுக்கு அப்படின்னா, மஞ்சரி அவர்களை இந்த நாய் மாறி குறைச்சது, அவங்கள அவமானப்படுத்தினது, அவங்கள்ட்ட ரவுடித்தனம் பண்ணது, அவங்கள வெறுக்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு செஞ்சிருக்காரு மக்கள் செல்வன் மக்களின் குரலாக. சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரி அவர்கள் தரமான பாயிண்ட்ல செருப்படி கொடுத்திருக்காங்க இந்த கோவா கேங்குக்கு. ரெண்டு. மூணாவது வந்து இந்த கோவா கேங்கை வச்சு செஞ்சதுல சில காட்சிகள் வருமானு தெரியல, அழுகிற நிலைக்கு போயிட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு இது கொடுக்கிறபடியா சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. அதற்கு முதல் பிளான் வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போறது அப்படி என்பதால் இது அழுகிற மாதிரி வந்தபடியா சேவ் ஆயிருக்கு. அது எடிட்டிங்ல கட்டாதான் வருதான்னு தெரியல. அழுகிற காட்சி வந்தா செமையா இருக்கும். சரிங்களா? இது இன்னைக்கு நடக்கிற சம்பவங்கள்.
அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ஷூட்டிங் நடந்து கொண்டு தான் இருக்கு, இன்னும் வெளியேற்றம் நடக்கல. நான் நேற்றே சொல்லியிருந்தேன் 8 பேர்ல யாராவது ஒருத்தங்க வெளியில போகலாம் அப்படின்னு, சரிங்களா? ஏன்னா சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், ராயனா இருக்கட்டும், சத்யாவா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஓட் வந்து பெரிய டிஃப்ரெண்ட் எல்லாம் இல்லை. அதுல பிக் பாஸ் டீம் அப்படி இருக்கக்குள்ள அவங்களோட இஷ்டத்துக்கு தூக்கலாம். அப்படி தூக்கப்பட போற நபர்கள் ஒருத்தரா 2 பேரா அப்படி என்பது தெரியல. ஏன்னா ஷூட்டிங் வந்து போய்கொண்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஒஃபிஷியல் அப்டேட் வந்து வரும், சரிங்களா மக்களே? மக்களே, சத்தியமா எனக்கு சில கேடுகட்ட மனிதர்களை பார்க்கக்குள்ள இப்போ சோசியல் மீடியால நான் எல்லாம் என்னுடைய குரலை வச்சு தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். என்னுடைய முகம் இந்த பிக் பாஸ்ல போடுற காட்சிகளை எடுத்து ட்விட்டர்ல போட்டுட்டு அதை அது மூலம் பேச்சை நடத்தி அதுக்கப்புறம் முத்துக்குமாரனோட பேரை யூஸ் பண்ணி ஒரு 4000 5000 எடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏர்ன் பண்றதுக்கு காசு வேணும். அதாவது ஏர்ன் பண்றதுக்கு ட்விட்டரை பொறுத்த வரைக்கும் 500 ப்ரீமியம் ஃபாலோவர்ஸ் வந்து தேவை. அதாவது அந்த ப்ளூ டிக் இருக்கிறவங்க. அப்ப முத்துக்குமரன் ரசிகர்கள் மட்டும் அப்படின்னா முத்துக்கு வந்து கொமனா இருக்கிற பீப்புள் தான், மக்கள் பட தான் அதிகம். இப்போ நம்ம எனக்கே தெரியாத அதில் ப்ளூ டிக்கு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு காசு கட்டி தான் எடுக்கணும். அப்போ நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சரியா? ஆனால் அதில் உழைக்கணும்ன்றதுக்காக சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ முத்துவை பற்றி மட்டும் நம்ம வந்து நல்ல மாதிரி சொன்னோம்னா நமக்கு அந்த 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 ப்ரீமியம் ஃப்ளவர்ஸ் வராது இல்லை. சரி, அப்போ சௌந்தர்யாவும் பிடிக்குன்னு சொல்லுவோம் அப்படின்னு போட்டு தங்களுடைய சுயலாபத்துக்காக முத்துவோட சௌந்தர்யான்ற ஒரு மக்கள் வெறுக்கின்ற முத்துக்கு கிட்ட கூட வர முடியாத ஒரு நபரோட பேரை சேர்த்து பண்றாங்க. இன்னொன்னு வந்து முத்துவை பற்றி மட்டும் பேசினா நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கூடாது போல இருக்கு. ஏன்னா ஒருத்தரை பத்தி பேசுறதுக்கும் ஒரு 3 பேரை பத்தி இல்லாத ஒரு புகழ் இல்லாதவர்களை பற்றி புகழா சொல்லிக்கலையும் அது பெய்ட் பாட்ஸ் பெய்ட் பிஆர் வச்சிருக்கவங்களை பத்தி சொன்னா ஈஸியா வந்து அந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துடும் இல்ல. அதுக்காக எச்சத்தனம் பண்றவங்களை பார்க்கக்குள்ள எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நான் என் மனசாட்சிக்கு நான் நேர்மையா நடந்திருக்கேன், உண்மையா நடந்திருக்கேன், அதுல நான் திருப்தி தான் சந்தோஷம் தான் படுறேன். அதே நேரத்துல நம்மள மாதிரியான ஆட்களுக்கு இடைஞ்சலா இருப்பது இப்படி எப்படி வேணாலும் வாழலாம், எதையும் தின்னலாம் அப்படின்னு இருக்கிற நபர்கள் தான். என் மனசுல இருக்க ஆதங்கத்தை நான் வந்து சொல்லியிருக்கேன், சரிங்களா? இந்த படங்கள்ல தான் அந்நியனு ரமணா அப்படின்ற ஆட்கள் வர்றாங்க. அதே மாதிரி நிஜத்திலையும் அப்படியான நபர்கள் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை அப்படின்ற மாதிரி யாராவது வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா அப்படித்தான் அப்ப வந்தா தான் இப்படிப்பட்ட நபர்கள் திருந்துவாங்க. ஏன்னா தகுதி இல்லாத ஒருத்தன் ஒரு பெரிய பதவிக்கு வந்தா அங்க தகுதியான நபர் வந்து பாதிக்கப்படுறான். உதாரணத்துக்கு 10வது ஃபெயில் விட்டவனை டாக்டர் ஆக்குனா என்ன நல்லபடி நடக்கும், அதே மாதிரி தான் மக்களோட ஓட்டே இல்லாத அந்த சௌந்தர்யாவை முத்துக்கு பக்கத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க பாருங்க. இது எங்க போய் சொல்றது? நன்றி.